வணக்கம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 1ஆம் தேதியில் பிறந்தவர்களின் சிறப்பு குணங்கள் எப்படி இருக்கும்? இவர்கள் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே கூறிவிடுவார்கள். மற்றவருடன் வளைந்து கொடுத்து போகத் தெரியாது. கவர்ச்சியாகவோ நயமாகவோ பேசத் தெரியாது. மற்றவர்களின் கருத்துக்களுக்கு உரத்த குரலில் மறுத்து பேசுவார்கள். தன் இஷ்டப்படியே எல்லோரும் நடக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதிக தன்னம்பிக்கை உடையவர்கள். முன்னேறுவதில் லட்சியம் கொண்டவர்கள். நல்ல அறிவாளிகள். தங்களது கொள்கையே சரி என்று திட்டவட்டமாக பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். எப்போதும் பிறர் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். உயர்ந்த திட்டங்களுடன் லட்சியத்துடனும் வாழ்வார்கள். நல்ல அறிவாளிகள். தங்களின் மனதில் உதிக்கும் கருத்துக்களை மிக தைரியமாக எடுத்து கூறக்கூடிய ஆற்றல் உள்ளவங்கள். கலைகளின் மீது அதிக ஈடுபாடும் தேர்ச்சியும் பெற்றிருப்பார்கள். கம்பீரமாக தோற்றமளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. கலைகளுக்கு மனதை பறிகொடுப்பார்கள். தங்களின் கொள்கைப்படியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ரகசியம் காக்க இயலாதவர்கள். அரசியல் பொது வாழ்வில் பேரும் புகழும் உண்டாகும். தலைவராக விளங்குவார்கள். அன்புக்கும் பாசத்திற்கும் மிகவும் கட்டுப்பட்டவர்கள். பலரிடம் பழகினாலும் ஒரு சிலரையே நண்பனாக வைத்துக் கொள்வார்கள். கம்பீர தொனியில் பேச்சும் இருக்கும். நல்ல முன்னேற்றமும் அடைவார்கள். இவர்களை பற்றி வெளிப்படையாக பேச மற்றவர்கள் அஞ்சுவார்கள். புதிய கண்டுபிடிப்புகளின் மேல் நாட்டமுடையவர்கள். சுயநலம் இருக்கும். புகழும் செல்வாக்கும் கண்டிப்பாகவே வந்து சேரும். இவர்கள் 1ஆம் தேதியில் பிறந்தவருடைய குணாசீலங்கள் இவ்வாறு இருக்கும். நன்றி, வணக்கம்.